இ-பாஸ் நடைமுறையை ரத்து செய்ய வலியுறுத்தி நீலகிரி வியாபாரிகள் முழு அடைப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். இதை பற்றிய கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் வில்லியம் வழங்க கேட்கலாம். வில்லியம், வணக்கம். இந்த முழு அடைப்பு போராட்டம் தொடர்பான தகவல்கள் என்ன?
ஏப்ரல், மே, ஜூன் ஆகிய மாதங்களில் மலைவாச தலங்களான ஊட்டி, கொடைக்கானல் உள்ளிட்ட மலைப்பிரதேசங்களுக்கு ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருவதால் மலைப்பாதைகளில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதுடன் இங்கு வரும் சுற்றுலா பயணிகள் பல்வேறு இன்னல்களை சந்தித்து வருகிறதாக, குறிப்பாக தங்குமிடம், உணவு, உணவகங்கள் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் கூட்ட நெரிசலாகவும் குறிப்பிட்ட நேரத்தில் சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு சில சௌகரியங்கள் கிடைப்பதில்லை என்றும் சென்னை உயர்நீதிமன்றம் மலைவாச தலங்களான ஊட்டி, கொடைக்கானல் உள்ளிட்ட பகுதிகளுக்கு இ பாஸ் திட்டத்தை அறி அறிமுகப்படுத்த மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு அறிவுறுத்தியது. அதன் அடிப்படையில் கடந்த ஆண்டு முதல் ஊட்டி, கொடைக்கானல் போன்ற மலைவாசங்களுக்கு செல்ல இ பாஸ் திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. இ பாஸ் உள்ளவர்கள் மட்டுமே அனுமதிக்க அந்தந்த சோதனை சாவடிகளில் பணியாளர்கள் நியமிக்கப்பட்டு அதன் பின்னரே மாவட்டத்திற்குள் அனுமதிக்கப்பட்டு வந்தனர். கடந்த ஓராண்டு காலாக எத்தனை வாகனங்கள் வந்தது, எத்தனை சுற்றுலா பயணிகள் வந்தனர், எவ்வளவு நாள் தங்கினர் உள்ளிட்ட பல்வேறு தரவுகளை மாவட்ட நிர்வாகம் நீதிமன்றத்திற்கு சமர்ப்பித்தது. அதுபோல வல்லுநர்கள் குழுவும் இது குறித்து ஆய்வு செய்து வந்தனர். இந்த நிலையில் இந்த ஆண்டு ஏப்ரல், மே மாதங்களில் க அதிகமான சுற்றுலா பயணிகள் வருவதன் காரணமாக இங்கு பல்வேறு கட்டுப்பாடுகளை விதிக்க மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் மாவட்ட நிர்வாகத்திற்கு அறிவுறுத்தியுள்ளது. அதன்படி நாளொன்றுக்கு ஆறாயிரம் வாகனங்களும் அதே போல வார இறுதி நாட்களுக்கு எட்டாயிரம் வாகனங்களும் அனுமதிக்க வேண்டும் என்று அறிவுறுத்தியது. அதன்படி நேற்று முதல் இந்த இ பாஸில் புதிய கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டது. அதன்படி ஒவ்வொரு நாளும், அதாவது பனிரெண்டு மணி இரவு பனிரெண்டு முதல் அடுத்த இரவு பனிரெண்டு மணி வரை ஆறாயிரம் வாகனங்களுக்கு மட்டுமே அனுமதிக்கப்பட்டது. குறிப்பாக நேற்று இந்த திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட முதல் நாளே மதியம் ஒரு மணிக்கே இந்த ஆறாயிரம் இ பாஸ்கள் முழுமையாக நிறைவு பெற்றதன் காரணமாக பல வண்டிகள் திருப்ப திரும்ப அனுப்பப்பட்டது. இதனால் சுற்றுலா பயணிகள் பலரும் பாதிக்கப்பட்டனர். இந்த சூழ்நிலையில் சுற்றுலாவையே நம்பியுள்ள சுமார் நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் இந்த இ பாஸ் திட்டத்தினால் கடுமையாக பாதிக்கப்பட்டதாக வணிகர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த திட்டத்தை முழுமையாக ரத்து செய்ய வேண்டும் என்று கடந்த ஆண்டு முதலே போராட்டங்களை நடத்தி வந்தனர். இந்த நிலையில் ஆறு வாகனங்கள் கட்டுப்பாடு விதிக்கப்பட்டதன் காரணமாக இந்த போராட்டமானது தீவிரமடைந்தது என்று சொல்லலாம். குறிப்பாக முதற்கட்டமாக இவர்கள் கடந்த வாரம் கருப்பு கொடி போராட்டத்தை அறிவித்து அதன்படி கருப்பு கொடி கட்டி தங்கள் எதிர்ப்பை தெரிவித்தனர். அதன் தொடர்ச்சியாக இன்று நீலகிரி மாவட்டம் முழுவதும் ஒரு முழு அடைப்பை வணிகர் சங்கம் ஏற்படுத்தியுள்ளது. அதன்படி எந்த ஒரு கடைகளும் இதுவரை திறக்கப்படவில்லை. குறிப்பாக